திருவொற்றியூர் தொகுதியினுடைய பொறுப்பாளர் ஐயா சந்தி பெருமாள் அவர்கள் உங்களோடு.
ஒரு கட்சி பொதுக்கூட்டம் நடந்ததுன்னா அவங்க சாதனை விளக்க கூட்டம் நடக்கும், இல்லைன்னா கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடக்கும். கார்ப்பரேட் கட்சிகளும் நாம் தமிழரும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு ஏன் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது இல்லை. கட்சிகள் வந்து இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் மயம் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பேக்கேஜ், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி நிற்கணும், இந்த மாதிரி சிரிக்கணும், இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு ஒரு சிஸ்டமேட்டிக்காக அது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அதில் இவங்க ஊழல் பண்ணுறதுக்கு என்னென்னா, இப்போ குப்பை அள்ளுறதுக்கு என்னென்னா ஒரு லாரி இது பிடிக்கணும், அதுக்கு தனியாக ஒரு ஒரு ஆட்களை போடணும், அதில் கமிஷன் பேசணும், நூறு லாரிக்கு ஒப்பந்தம் போட்டுட்டு எண்பது லாரியை ஓட்டணும், அப்படி இருக்கும். அடுத்து வேலை ஆட்களை வந்து நூறு பேரை வேலைக்கு கூப்பிட்டுட்டு இரநூறு பேர் வந்தாங்கன்னு கணக்கு எழுதணும். குப்பையை வந்து இவ்வளோ டன்னு அள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிக டன் கணக்காட்டி வாங்கணும். இதே ஒரு சோம்பேறித்தனம். இது வந்து ஒரு நிறுவனம் மாதிரி ஆக்கிட்டாங்க. மொத்தமாக ஒரு பேக்கேஜாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு சென்னையில் குப்பை அள்ளுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டோன்னா ஒரே இதில் பேமெண்ட்டு, ஒரே கமிஷன். இதுக்கு தான் இந்த இந்த மாதிரி தனியார் மயம் ஆக்கிறதுக்காக சொல்கிறாங்க. அஞ்சு லட்சம் கோடி இந்த கவர்மெண்ட்டு கடன் வாங்கியிருக்கு. அதுக்கு ஒரு நாளைக்கு வட்டி மட்டும் நூற்றி அறுபத்தி ஏழு கோடி கட்டுது. அதை பற்றி இந்த பத்திரிகையாளர்கள், எதிர்கட்சிக்காரர்கள், கூட்டணி இருக்கிறவங்க எதுவுமே பேசுறதில்லை. அந்த பணத்தை என்ன பண்ணீங்கன்னு பேசுறதுக்கு இல்லை. இவங்க தான் கட்சி, அரசியல் கட்சிகள் தான் கூட்டுக்கொள்ளை அடிக்கிறேன்னா ஜனநாயகத்தின் நான்கா தூணாக இருக்கிற பத்திரிகையாளர்கள் எப்படி இருக்காங்கன்னு நம்ம யோசிக்கணும். உங்களுக்கெல்லாம் எனக்கு தெரியும், தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலம்தான் இந்த தமிழக அரசியலில் மோசமான அரசியல் காலம். அடக்குமுறை, ஒடுக்குமுறை எல்லாமே நடந்தது. அப்போ அவங்களை எதிர்த்து சண்டை போட்டது வந்து பத்திரிகை துறை தான். ஜெயலலிதா அம்மையார் படத்தை ஹிட்லர் மாதிரி சித்தரித்து படம் போட்டாங்க. யாராவது அம்மையாரை பற்றி கட்டுரை எழுதிட்டாங்கன்னா மறுநாள் ஆட் ஆட்டோவில் உருட்டுக்கட்டையோட ஆள் வருவாங்க, அடிப்பாங்க, கேஸ் போட்டு உள்ள தூக்கி போடுவாங்க. எல்லா பத்திரிகை துறை மேலேயும் மான நஷ்ட வழக்கு போட்டாங்க. இப்படி இருந்த பத்திரிகை துறை இப்போ எப்படி இருக்குதுன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், பனையூர்ல இருந்து பேசுறாரு அண்டா செந்தில் அவர்களே வணக்கம், பனையூர் ஏன் இப்படி பரபரப்பாக இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. புரோக்கர் குணா அவர்களே வணக்கம், தளபதி என்றும் இன்னைக்கு வந்து ஒரு ஒன்றரை மணி தூங்க போயிட்டாரு, ஒன்றரை மணிக்கு வந்து திரும்பி படுப்பாரு, அவர் இன்னைக்கு திரும்பி படுக்கல, அதனால வந்து பரபரப்பா இருக்குது அப்படின்னாரு. என்ன காரணத்தினால பரபரப்பா இருக்குன்னு அவர் வழக்கமா பத்து முப்பதுக்கு வந்து தூங்க போவாரு, இன்னைக்கு வந்து பத்து நாற்பத்தஞ்சுக்கு போனாரு, கொஞ்சம் தண்ணி வேற அதிகமா குடிச்சிட்டாரு, அதனால வந்து அவரால் புரண்டு படுக்க முடியல, அதனால உதவியாளர்கள்லாம் வந்து கொஞ்சம் பரபரப்பா இருக்கிறாங்க அப்படின்னா. நன்றி அண்டா செந்தில் அவர்களே, மேலும் தகவல் இருந்தால் எங்களுக்கு தெரிவிங்க. நான் காலையில் காலையில் அந்த ஒன்று வணக்கம் அண்டா செந்திலே, அங்க நிலவரம் என்னன்னு. இன்று காலை அதிகாலை அவர்கள் தளபதி கண் விழித்த உடனே பனையூர் வீட்டில இருந்து நீலாங்கரை வீட்டுக்கு போயிட்டாரு, பாத்ரூம் கூட போல பரபரப்பா போயிட்டாரு. என்ன காரணம்னா இங்க இருந்து ஒரு போன் வந்தது, அதனால பரபரப்பா அவர் கிளம்பி போயிட்டாரு. அன்னைக்கு முள்ள வந்து இது இரவு வந்து வந்து விவாதம், ஏன் வந்து தளபதி பாத்ரூம் கூட போகாம வீட்டுக்கு போயிட்டாரு, இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னோடனே டெல்லியில இருந்து போன் வந்ததுனால அழுத்தமா, இல்ல மாநிலத்தில இருந்து யாராவது வந்து அரசியல் கட்சிக்காக போன் பண்ணி மிரட்டினாங்களா அதனால இந்த அழுத்தமானு விவாதம் பண்றாங்க. இதுதான் இவங்க வேலை. அவங்களும் ஏன்னா கார்பரேட் கட்சி அவங்களுக்கு, ஏன்னா திமுக என்ன சொல்லுதோ அதை தான் அவங்க பேசுவாங்க. அதுக்கு உதாரணமே இருக்குது. நம்ம பத்திரிகையாளர் வந்து திமுக தான் காசு வாங்கிட்டு வேலை செய்யுதுன்னு நமக்கு காட்டி கொடுத்தவரே யாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை இந்தியாவின் நம்பர் ஒன் மாநிலமா கடங்கார மாநிலமா மாத்தின நமது ஸ்டாலின் அவர்கள் தான். இந்த சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா ஒரு நிருபர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அடுத்த கேள்விக்கு ஆன பதில்னு சொல்றாரு. அந்த நிருபர் இன்னொரு கேள்வியே கேட்கல. பாருங்க, அந்த அவர் நினைச்சிருப்பார் நிருபர் பயப்புள்ள காட்டி கொடுத்துட்டானே காசு வாங்கினத அப்படின்னு நினைப்பாரு. இப்படி இருக்குது. பத்திரிகையாளர் வந்து ஜனநாயகத்தின் நான்காவது தூணா இருந்தது, அறிவாலயத்தின் ஒரு தூணாக மாறி போய்விட்டது. இவ்வளவு இருக்காங்க, எல்லாமே கார்பரேட்ரு. அதை எதிர்த்து தற்சார்பாக இருக்கிறது மக்கள் பிரச்சனை. எப்போதுமே மக்களோட மக் மக்களா இருக்கிற நாம் தமிழர் கட்சி தான். அடுத்து இந்த பகுதிக்கு வருவோம். நம்ம வட சென்னையோட மாநில எம்பி ஐயா கலாநிதி வீராசாமி அவர்கள் இருக்கிறாரு. அவர் வந்து இங்க வாக்குறுதி கொடுக்கும்போது இந்த இங்க இருக்கிற பிரச்சனையே மாசு தான், அதை நான் வந்தா அதை பேசி அதை மாசு கட்டுப்பாடு வாரியம் அமைப்பேன், அதை வந்து அதை வந்து கண்காணிக்கிறதுக்கான குழு போடுவேன் என்ன சொன்னார். பத்து ஆண்டு எட்டு ஆண்டுகளுக்கு மேல பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காரு. இது வரைக்கும் பாராளுமன்றத்துல வடசென்னையை பத்தி அந்த மாசு கட்டுப்பாடை பத்தி எதுவுமே பேசுறது இல்லை. சமீபத்தில் மழை பெய்யும் போது ஒரு கம்பெனியிலிருந்து எண்ணெய்களை திறந்து விட்டுருவாங்க. இந்த கம்பெனிகளுக்கு இதான் வேலை. லேசா மழை பெஞ்சா போதும், கால்வாயில் எல்லா கழிவையும் திறந்து விட்டுருவாங்க. கேட்பார் கிடையாது, அதிகாரி கேட்க மாட்டாரு, எம்எல்ஏ கேட்க மாட்டாரு, கமிஷன் கேட்க கமிஷனர் கேட்க மாட்டாரு, யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா கமிஷன் மட்டும் எல்லாரும் வாங்கிப்பாங்க. அதுல வந்து ஆயில க கலந்து விட்டுட்டாங்க ஆத்துல. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடுகளுக்கு வீட்டுக்குள்ளேயே அந்த ஆயில் எல்லாம் ஆயில் தண்ணி எல்லாம் போயிடுச்சு. ஒரு அரசியல் தலைவரும் அதை பத்தி கண்டிக்கல. ஆனா அண்ணன் தான் வந்து அதையும் பார்த்துட்டு போனாரு. ஆனா அவங்க வந்து பேசி இந்த கம்பெனியில தான் இருந்து இந்த ஆயில் கசின்னு சொல்றது கூட இந்த துணிவு இல்லாம இருக்கிறாங்க. கார்பரேட் கட்சிக்காக தான் இருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம எம்எல்ஏ ஐயா அவர்கள் அவர் எப்பவுமே வீரவசமா பேசுவாரு. இந்த மீன் நான் வந்து இந்த மண்ணின் மைந்தன், மீனவர்களின் பாதுகாவலர் அப்படி இப்படின்னு அவர் எப்பவுமே சொல்றார். நாங்கள் எங்க நாங்களாம் மீனவர்கள், இந்த மண்ணுக்காக சொந்தக்காரங்க. அவர் இந்த மண்ணுக்காரரே கிடையாது, இதுல இருந்து வந்தாரு, பூம்புகார்ல இருந்து வந்தாரு. ஆனா போன தேர்தலில் அண்ணனை மட்டும் என்ன சொன்னாங்க, சீமான் அண்ணன் இந்த தேர்தலில் நிற்கும் போது அவர் வெளியூருக்காரரு, இங்க வந்து அங்கிருந்து எப்படி வந்து நமக்கெல்லாம் சேவை சொன்னாரு. ஆனா எல்லா பிரச்சனைக்கும் சீமான் அண்ணன் தான் வர்றாரு. ஆனா நீங்க மண்ணின் மைந்தர்கள்னு சொல்றீங்க, இந்த மீனவர்களின் பாதுகாவலர்னு சொல்றீங்க. உங்க அண்ணன் எம்எல்ஏ இருக்கும்போது அந்த நல்ல தண்ணி குப்பை ஓட இடிச்சு தள்ளினாங்க. அப்ப வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாரு. அவங்க இந்த மக்கள் கேட்டாங்க, அந்த கோயிலுக்கிட்ட வழக்காய வைக்கிறதுக்கும் எங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு இடம், அதுக்கே காவல்துறையை விட்டு ஒடுக்க விட்டாங்க. அதை கேட்க துப்பு இல்லை அவங்க அண்ணனுக்கு சாமிக்கு. அப்பவும் சீமான் அண்ணன் வந்து தான் அந்த போராடி பேசினாரு. நாங்க தான் அதை பத்தி பேசி அந்த வழக்காய்க உரிமை கூட வாங்கி கொடுத்தோம். அடுத்து போன வாட்டி எதிர்கட்சியா இருக்கும்போது அவர் என்ன சொன்னாரு, இந்த சிபிசிஎல் ஆயில் குழாயில் பதிச்சாங்க. அது வந்து என்ன சொன்னாரு, நான் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த குழாய் பதிக்க முடியாது அப்படின்னாரு. குழாயை பதிச்சிட்டாங்க, ஆனா நீங்க உயிரோட தான் இருக்கிறீங்க. அடுத்து வருவோம், அந்த கோரமண்டல் கம்பெனில அமோனியா கசிஞ்சுது. யாரு பாதிக்க? மீனவர்கள் மக்கள் தான் பாதிச்சாங்க. ஓ, அவங்க மீனவர்களுக்கு பதில் சொல்லாம ஊரை விட்டு ஒரு வாரம் ஓடிட்டீங்க நீங்க. அப்பவும் நாம் தமிழரும் சீமானந்தன் தான் அங்க இருந்தாங்க. என்ன பண்ணீங்க நீங்க மக்களுக்காக? மக்களை உயிர் போனாலும் உன் சொந்தக்காரன் அண்ணன் தம்பி தானே மீனவர்கள், அவன் அவன் செத்தாலும் மரணம் கமிஷன் வாங்கினவர் தானே நீங்க. எல்லா ஊர்க்காரனையும் மிரட்டி லெட்டர் வாங்கி கம்பெனிக்கு ஆதரவா திறக்கலாம்னு சொன்னவர் தானே நீங்க. சரி, அது இப்போ மீனவர்களும் பாதுகாவலன்னு சொல்றீங்களே, தமிழக அரசு போன வாக்குறுதி வந்து கொடுத்தது மீனவர்களுக்கு ரெண்டு லட்சம் வீடு கட்டி கொடுப்பேன்னு சொல்லி, நீங்க இந்த மீனவர்களுக்கு எத்தனை வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க? போன உங்க அண்ணன் சொன்னாரு, மீனவர்களுக்கு வந்து எல்என்டில வேலை வாங்கி தருவேன், எல்லா கம்பெனிலையும் நான் வேலை வாங்கி தருவேன்னு எல்லா குப்பத்திலையும் போய் வாக்குறுதி கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் நீங்க எம்எல்ஏயும் வாக்குறுதி கொடுத்தீங்க. எத்தனை பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கீங்க? இப்ப பொதுமக்களுக்கு கொடுப்பான், அவன் சொந்த கட்சிக்காரனுக்காக வேலை வாங்கி கொடுத்துருக்கியா? அவன் ஓட்டு போட்டு நடுத்தருவிலேயே இருக்கணும், நீ மட்டும் கோடியிலேயே பிறழணும். வீரவசனம் மட்டும் பேசாதீங்க. நாம் மக்களுக்காக இதுக்காகவும் நாம் தமிழர் கட்சி தான் என்றும் தொடர்ந்து நிற்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.